அந்தியூரில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் தைப்பொங்கலை ஒட்டி பொங்கல் வைத்து உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இன்று தைப்பொங்கலை வரவேற்கும் பொருட்டு பொங்கல் திருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கல்லூரிக்கு பாரம்பரிய உடை அணிந்து வந்திருந்த மாணவ மாணவியர் கோலமிட்டு புதுப்பானையில் புத்தரிசி போட்டு பொங்கல் வைத்தனர். பொங்கல் பொங்கிய போது தைமகளை வரவேற்கும் விதமாக பொங்கலோ பொங்கல் என உற்சாக முழக்கமிட்டனர். தொடர்ந்து உற்சாகமாக நடனமாடி பொங்கல் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். இறுதியில் மாணவ மாணவியர் அனைவரும் பொங்கல் மற்றும் கரும்புகளை உண்டு மகிழ்ந்தனர். நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவ மாணவியர், பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
பனைமரத்துல வவாலா பிய தமிழ.
ஒரே ஒரு குருக்கள் வராங்க.
விழுந்துரும்.